இதுவரை நடந்த எத்தனையோ பேர் கண்டிக்கும் இது ஒரு வித்தியாசமான தேர்தல் காரணம் யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு ஓட்டு போடுற தேர்தலுங்க மோடி ஏதான் ஜெயிக்க போறாங்க எல்லோருக்குமே தெரியும் இது ஒரு மிக மிக வித்தியாசமான தேர்தல் காரணம் பத்தாண்டு காலமாக நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய உழைப்பு அர்ப்பணிப்பு அவருடைய தொலைநோக்கு பார்வை நம்ம எல்லாம் கூட ஒரு பெரிய எழுச்சி மலையை ஆழ்த்தி ஆழ்த்தி இருக்கிறது அதுவும் குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது முக்கியமான காலகட்டம் காரணம் ஒரு இந்தியாவாக மிக முக்கிய நாடாக உலக அரங்கிலே வரப்போகின்ற காலகட்டம் அதனால் மிக முக்கியமானது நம்முடைய பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்த வேண்டிய கடமை ஒரு ஒரு குடும்பங்களுக்கும் இருக்கிறது பிரதமர் அவர்கள் வலிமையாக நானூறு எம்பிக்களை தாண்டி அமர வேண்டும் அவர் எந்த முக்கியமான முடிவுகளை எடுத்தாலும் கூட அதற்கு இந்த வலிமையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவைப்படுகின்றனர் இப்ப நீங்க கேட்கலாம் முக்கியமான முடிவுகள் என்ன எடுப்பாங்க ஆர்டிக்கல் முன்னூத்தி முக்கியமா எடுத்து கட்டுறதோட பிரதமர் நமக்கு தெரியும் எழுபது ஆண்டு காலமாக அரசியல் காரணங்களுக்காக எடுக்கப்படாத முடிவுகள் எல்லாம் இந்த ஐந்தாண்டு காலத்துல எடுக்கப்படும் உதாரணத்திற்கு நதிநீர் இணைப்பு என்பது சாத்தியம் இந்த ஐந்தாண்டு ஆட்சி காலத்துல இது போன்ற எத்தனையோ முடிவு உதாரணத்துக்கு பல பக்கம் போட்டீங்கன்னா ஆணையமலை நல்லா பத்தாயிரம் கோடி ரூபாய் இருபது ஆண்டு காலமாக தேங்கியிருக்கு அதுவும் சாத்தியம் அதுவும் செய்ய போகின்றோம் சகோதரிய இந்தியாவினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சி மன்ற கற்றலே அமர வைக்க வேண்டிய கட்டாயம் தண்ணி கட்டிய தூரம் வரை வேறு யாரும் கூட பிரதமர் அவர்களுக்கு இல்லை யாரும் போட்டியாளர் இல்லை சமீபத்தில் ஒரு ஒரு பொண்ணு பாத்து எட்டு மாப்பிள்ளை போறாங்க மாப்பிள்ளை யார் என்பதே அரை மணி நேரம் அடிச்சுக்கிறாங்க அதனால இன்றைக்கு ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் ஒரே ஒரு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் அதுவும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை இருபது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக வளர்ச்சி தேங்கிய நிலை என்று கொண்டிருக்கின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மேலே வாஜ்பாயும் இங்கே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார் அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து அற்புதமான ஆட்சி அமைந்தும் கூட கீழே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத காரணத்தினால எப்படி நம்முடைய பிரதமர் அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால் அதுவும் குறிப்பாக கடந்த ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நண்பர் ஒருவர் எம்பியாக இருந்த காரணத்தினால் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முன்னாடி போறதுக்கு பதிலா பின்னாடி போக ஆரம்பிச்சது இல்லை அதை எல்லாம் சரிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஐந்தாண்டு காலம் அதை முழுமையாக சரிப்படுத்த வேண்டும் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் தேங்கி நிற்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் அமல்படுத்த வேண்டும் செயல்படுத்த வேண்டும் அது விமான நிலையத்திலிருந்து ரயில்வே நிலையத்திலிருந்து மேம்பாலத்திலிருந்து உள்கட்டிடத்திலிருந்து கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அது ஸ்மார்ட் அருகிட்டான் நீங்கதான் கேட்கணும் காரணம் இதை பார்ப்பதற்கு யாரும் இங்கே ஆட்கள் இல்லை வந்திருக்கக்கூடிய பணம் கூட சரியா அது சேவை பண்றாங்களா அது முறையாக பயன்படுத்தப்படுகிறதா ஆனால் இந்த முறை நமக்கு ஒரு வாய்ப்பு உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் தம்பி அண்ணாமலை இந்த தேர்தலிலே நம்முடைய பாரதிதாசா கட்சி தேசிய ஜனநாயக சார்பாக வேட்பாளராக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நாங்கள் கோருகின்றோம் இரண்டு விஷயத்திற்கு ஒன்று உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அடிப்படை பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு கொடுக்க வேண்டும் கோயம்புத்தூர் அடுத்த கட்ட வளர்ச்சி பாதையில எடுத்துச் செல்ல வேண்டும் இரண்டாவது மாநில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்களாக கோயம்புத்தூருக்கு ஒரு மனிதர் இருக்க வேண்டும் திட்டங்கள் வருகிறதா புதிய திட்டங்கள் வேண்டுமா இன்னும் நிதி வேண்டுமா அடுத்த கட்டம் கோயம்புத்தூர் செல்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்காகத்தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன் பெரிய எண்ணிக்கையில எழுச்சியில எல்லா இடத்திலும் கூட மக்கள் அவர்கள் வேட்பாளராக அவர்கள் வேட்பாளராக எல்லா இடத்திலும் கூட வாக்கு செய்து கொண்டிருக்கிறார் நேற்று முழுவதுமே பல இடத்தில் ஒன்றரை அந்த அளவுக்கு மக்களுடைய எழுச்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை நம்முடைய தேசிய ஜனநாயக கட்டின்னுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது காரணம் தன்னார்வர்கள் மக்கள் பொதுமக்கள் அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க அரசியலில் இருந்து ஒதுங்கியிருந்தவர்கள் எல்லோரும் ஒரு சேர வந்திருக்கின்றார்கள் இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது ஆனால் மாற்றம் என்பது இப்பொழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடக்க வேண்டும் எல்லா அன்பு சட்டங்களுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நமக்கு இன்னும் பதினாறு நாட்கள் மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு இருக்கு ஐயா ஒரே அம்சம் ஆனால் ஒரு ஒரு வீட்டிற்கும் கடமை நமக்கு இருக்கு எல்லா இடத்துக்கும் நீங்கள் செல்ல வேண்டும் மக்களை சந்திக்க வேண்டும் மோடி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் தாமிர சின்னத்தில் இருக்க மக்களை வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நீங்க வைக்க வேண்டும் நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை ஐயா அந்த பதினாறு நாள்ல பதினாறு நாள் திமுக காரங்கள திமுக அரசை முப்பத்தி மூன்று மாத காலமாக நான் பேசாத பேச்சு இல்லை அதனால இந்த பதினாறு நாள் நான் பேசினா அவங்க மாற போறது கிடையாது அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்தின காரணம் இந்த ஒரே வண்டி தான் டெல்லி போற வண்டி இது ஒரே ஒரு டிரைவர் அண்ணாமலை மட்டும்தான் இருக்காங்க

அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலர் அண்ணன் அப்பாதுரை அவர்கள் தமிழ் மாநில காங்கிரசினுடைய அன்பு சகோதரர்கள் மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் குறிப்பாக மாவட்ட தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் வடவள்ளியினுடைய ஒன்றிய தலைவர் பாலகந்தாஜு அவர்கள் தலைவர் அண்ணன் பிரேமன் அவர்கள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அண்ணன் அண்ணாமலை நாதன் அவர்கள் மாவட்ட ஊடகப் பிரிவுச் சேர்ந்த அருமை சகோதரி காயத்ரி அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வடவள்ளி பகுதி செயலாளர் வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கருப்புசாமி அவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து குறிப்பாக இந்த பகுதியினுடைய குப்பை சுத்தகரிப்பு நிலையம் வேண்டும் என்று இது உங்களுக்கு தெரியும் ரொம்ப வருத்தமான செய்தி குறிப்பாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு இந்த மூன்று ஆண்டுகள்ல இந்த குப்பையை சரியான முறையில் சுத்தகரிப்பு செய்து அந்த ஊரை நீட்டாக இடமாக என்பதை ஆட்சியாளர்கள் மறந்துவிட்டார் அதை பற்றி அக்கறை இல்ல அதனால் தான் நகரங்கள் எல்லாம் குப்பை மேடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது அதனால் நகரத்தினுடைய உள்கட்டமைப்பு குறிப்பாக இந்த குப்பை மேலாண்மை குப்பை சுத்திகரிப்பு புள்ளியெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்த நிச்சயமாக இந்த பகுதியினுடைய ஐஓபி காலனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் கூட நாங்கள் தீர்வு இருக்கின்றோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை கண்டித்துவிட்டு உங்களுடைய அருகும் ஒரு அன்பையும் இருந்து கிளம்புகின்றோம் ஒரு ஒரு பகுதியாக செல்ல வேண்டும் எல்லா வீட்டிலையும் நீங்க தான் போய் கேட்கணும் மக்களை பார்க்கணும் தாமரைக்கு வாக்களிக்கு செல்லவே சொல்ல வேண்டும் அடுத்த பதினாறு நாட்கள் முழுமையாக நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் வைக்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத அண்ணன்